அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். தாடிக்கார ஆசாமி நடிகை கலைமதியின் வீட்டை ரகசியமாக நோட்டமிட்டான். உள்ளே அந்த புது உறவுக்காரன் சென்றதை கண்ணால் கண்டபோது தாடிக்காரனுக்கு உள்ளம் எரிமலையானது. எந்த வகையிலும் அவளையும் அவனையும் ஆயுசுக்கு மறக்க முடியாதபடி ஏதாவது ஒன்று பண்ணிவிட வேண்டும் என்ற வெறி அவனுள் விஸ்வரூபம் எடுத்தது. கலைமதியை நடிகை ஆக்குவதற்கு அவன் எத்தனை இடங்களுக்கு சளைக்காமல் சென்றான், எத்தனை பேரை கெஞ்சிருக்கிறான். அவளுக்கு உறுதியான பாதுகாப்பு அரணாக நின்று அவளது முன்னேற்றத்தை எவ்வளவு கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்து உழைத்தான். என்னை வாழ வைத்த தெய்வம் நீங்கள்தான், நீங்கள்தான் எனக்கு வருங்கால கணவர். சினிமா மார்க்கெட் சிறிது டல்லடித்ததும் இருவரும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று திருமணம் செய்து கொள்வோம் என்றெல்லாம் கூறினாளே இந்த கலைமதி. இதென்ன பு பு திடீரென்று புது காதலன்? அதுவும் திரைப்படத்துறையில் இல்லாத எவனோ ஒருவன் இவன் மீது எப்படி இவளுக்கு இந்த காதல் வந்தது? காத்திருந்தவன் பெண்டாட்டியை நேற்று வந்தவன் தட்டி கொண்டு போக விடுவேனா என்று தாடிக்காரன் மனதுக்குள் சூளுரைத்தான். தாடிக்காரனின் கண்ணில் பளிச்சென்ற மின்னல் தோன்றியது. எந்த வகையிலும் சிறிது நைட்ரிக் ஆசிட் வாங்க வேண்டும். தங்க நகைக்கடையில் க நகை அடகு வைக்கும் கேட்டால் கிடைக்கும். வெளியிடங்களில் வாங்கினால் போலீஸ்கார் விசாரணையில் தெரிந்துவிடும். வேக வேகமாக அடகு கடை நோக்கி ஓடினான் தாடிக்காரன். வெள்ளையம்மா, இதுதான் கலைமதியின் உண்மையான பெயர். இவள் நடிகையாவதற்கு முன் நடந்த கதை. வெள்ளையம்மா சிறு ட்ரங்கு பெட்டியுடன் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்தபோது அவளை சுற்றி வளைத்த காலி கும்பலை ஓரம் கட்டிவிட்டு தனது வாடகை டாக்ஸியில் அவனை அவளை இழுத்து போட்டுக்கொண்டு தான் தங்கியிருந்த பம்மல் பகுதிக்கு பறந்தான் ராஜாராமன். கிராமத்து பெண், அழகு அழகு கொழித்தது. ஆனால் அப்பாவி என்பதை முகம் காட்டியது. இந்த புது மலர் அந்த காலி பசங்க கையில் கிடச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? ராஜாராமனுக்கு நினைக்கும் போதே திக்கென்றிருந்தது. இட்லி சுட்டு விற்கும் பொட்டுக்கார அம்மாளிடம் அவளை ஒப்படைத்தான் டாக்ஸிக்கார ராஜாராமன். இட்லிக்கார பொட்டு அம்மாளுக்கு அறுபது வயது இருக்கும். ராஜாராமன் சினிமா ஆசையில் நெல்லையிலிருந்து சென்னைக்கு ஓடி வந்தபோது சாப்பாட்டுக்கே தாளம் போட்டான். பொட்டுக்கார அம்மா தான் அவனுக்கு ஆதரவு கொடுத்தாள். அதே பொட்டுக்கார அம்மாவிடம் இப்பொழுது வெள்ளையம்மாளையும் ஒப்படைத்தான். எப்படியும் பிழைக்க வேண்டும் என்ற நிலையில் நிரந்தர டாக்ஸி டிரைவராகவே ஆகிவிட்டான் ராஜாராமன். ஆனால் பொட்டுக்கார அம்மாள் தான் அவனுக்கு எப்பவும் ஆதரவாக இருந்தாள். வெள்ளையம்மாளிடம் எப்படி எப்படியோ துருவி துருவி கேட்டும் அவள் அழுகையோடு கூறியது ஒன்றே ஒன்று தான். எனக்கு இருந்தது ஒரே ஒரு அண்ணன், அவரும் இறந்து விட்டார். நான் அனாதையாகி விட்டேன். எங்கே போவது என்று தெரியவில்லை. அதான் சென்னைக்கு வந்து விட்டேன் என்றாள். அவள் பிறக்கும்போது சிவப்பாக இருந்ததால் வெள்ளையம்மா என்று பெயர் சூட்டியிருப்பார்கள் போல. அந்த அளவு கொள்ளை அழகு. பொட்டுக்கார அம்மாளின் ஆலோசனையின்படி வெள்ளையம்மாள் திரைப்படத்துறையில் காலடி வைக்க சம்மதித்தாள்.
கலாவதி என்று ராஜாராம் பெயர் சூட்டினான். அந்த பெயரில் ஏற்கனவே ஒரு நடிகை இருந்ததால் கலைமதி என்று பெயரை மாற்றி வைத்து திரையுலக சான்ஸ் தேடி இருவரும் அலைந்தார்கள். ராஜாராமனின் விடாமுயற்சியால் ஒரே வருடத்தில் கலைமதி மூன்று படங்களுக்கு ஒப்பந்தமாகிவிட்டாள். வங்கி கடனில் கார் வாங்கி இவனே அவளுக்கு டிரைவராக ஆனான். புது வீடு ஒன்று இரண்டாம் வருடத்தில் வாங்கப்பட்டது. அதில் சமையல் பொறுப்பை பொட்டுக்கார அம்மாள் கவனித்தாள். கலை கலைமதியின் மார்க்கெட் சூடு பிடித்தது. அந்த நேரத்தில் தான் தன்னை ஆதரித்த அவனை மனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணியிருந்தாள் கலைமதி. ஒரு நாள் அவுட்டோர் ஷூட்டிங் கொடைக்கானலில் நடந்தபோது ராஜாராமனும் கூட சென்றிருந்தான். ஒரு வாரம் கேம்ப் அங்கு. மூன்றாம் நாள் ஒரு இளைஞன் அங்கு வந்தான். எப்படியோ அவன் கலைமதியை தனியாக சந்தித்தான். அவனை பார்த்ததும் அவன் அவளது கண்களில் நீர் சொரிந்தது. அவனை வழி அனுப்பும்போது கணிசமாக ஒரு தொகையை கொடுத்து வழி அனுப்பி வைத்தாள். இந்த புது உறவை பற்றி ராஜாராமன் அவளிடம் கேட்டான். அதற்கு அவள் தனக்கு தூரத்து சொந்தக்காரன் என்று கூறினாள். அதே இளைஞன் சென்னைக்கு அவள் வீட்டிற்கு வந்தான். இதை கண்டதும் ராஜாராமனுக்கு மனம் வெறுத்து விட்டது. அவளது சொந்த ஊர்க்காரன் இளமையில் காதலித்து பிரிந்தவர்கள் மீண்டும் புதிய உறவாக உல்லாச பறவையாக இணைய ஆரம்பித்து விட்டார்கள் போல என்று தன் மனதுக்குள்ளேயே முடிவெடுத்து கொண்டான். பொட்டுக்கார அம்மாளுக்கு பத்தாயிரம் ரூபாயை தந்து அவளது மகள் இருக்கும் கோலார் தங்கவயலுக்கு அனுப்பி வைத்தான். தான் வெளிநாடு செல்வதாக ஒரு பேப்பரில் எழுதி வைத்துவிட்டு அவனும் பத்து நாட்களாக வீட்டு பக்கமே செல்வதில்லை. அக்னி திராவத்துடன் அடிமேல் அடி வைத்து வீட்டின் மாடியில் போய் பதுங்கினான் ராஜாராமன். அதோ அந்த இளைஞன் வேகமாக வீட்டினுள் நுழைகிறான். அவனும் அவளும் பேசுவது தெளிவாக கேட்டது. மாடி ஜன்னலை லேசாக திறந்து கவனித்தான் தாடிக்கார ராஜாராமன். ஆம், அவன் இப்போது அந்த வேஷத்தில் தான் சுற்றி கொண்டிருக்கிறான். தங்கச்சி, பல இடங்களில் விசாரிச்சிட்டேன். மாப்பிள்ளை இங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறதா நம்பிக்கையானவங்க சொல்கிறாங்க. நிறுத்து, உன்னால தான் எல்லாம். நீ ஏன் கொடைக்கானலுக்கு இங்கேயும் வந்த? நீ ஏன் என்னை விட்டுட்டு ஓடி வந்தேன்னு தெரிஞ்சிக்கத்தான். உனக்கு என்ன குறை வச்சேன்மா தங்கச்சி? நீ எந்த குறையும் வைக்கலன்னு. உன் அண் நண்பன் இருக்கானே மணி, அவனும் நீயும் தண்ணி அடிச்சிட்டு நீ மயங்கி கிடந்த. அவன் என்கிட்ட வந்து தப்பாக நடக்க முயற்சி பண்ணான். அவன்கிட்ட தப்பிச்சு தான் நான் இங்கே ஓடி வந்தேன். நீயோ எப்போவுமே தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்க. உன்னால் எனக்கு எந்த பாதுகாப்பும் அங்கே கிராமத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் என்னை பாதுகாத்துக்கிறக்காக நான் இங்கே சென்னைக்கு ஓடி வந்தேன். இங்கே வந்த இடத்துல இவங்க தான் எனக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்து இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ உன்னால் எல்லாமே இங்கே மாறி போச்சு என்று அழுதாள் கலைமதி. மாடியில் அக்னி திராவகத்தோடு ஒளிந்திருந்த ராஜாராமன் இவற்றை தே இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தான். தன் பொய் தாடியையும் திராவகத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு வீட்டிற்குள் திடீரென வந்து நுழைந்தான் ராஜாராமன். ஆ, வந்துட்டீங்களா என்றபடி ஓடி வந்து வருங்கால கணவனை கட்டிப்பிடித்தாள் கலைமதி. வாங்க மச்சான் என்றான் கலைமதியின் அண்ணன்.
வந்துட்டேன் மச்சான் என்றான் ராஜாராமன். இத்தனை நாட்களாக அவன் மனதில் சூழ்ந்திருந்த வீண் சந்தேகம் அவனை விட்டு அகன்றது. இனியும் அவர்கள் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும் என்ற நம்பிக்கை அண்ணனுக்கு, கலைமதியின் அண்ணனுக்கு உண்டானது. இதோடு இந்த கதை முடிந்தது. இன்னொரு கதையில் மீண்டும் சந்திப்போம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.